வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கிறதுக்கும் ஒரு நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ஒரு சந்தோஷமாக போகிறதுக்கும் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஒன்று வந்து எதை வந்து நம்ம விட்டு கொடுக்கணும், இது வேணாம், இதை விட்டு கொடுத்தாதான் நமக்கு வெற்றியாக வந்து நம்மளுடைய வெற்றி பயணம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் என்ன, விடாமல் கெட்டியாக இருக்க உயிரே போனாலும் பிடிச்சி கொண்டிருக்க வேண்டிய விஷயம் என்ன, இது ரெண்டும் செஞ்சீங்கன்னா போதும் உங்களோட வாழ்க்கை உங்களோட வாழ்க்கை பயணம் வந்து ஒரு வெற்றி பயணமாக சந்தோஷ பயணமாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு சின்ன வந்து டிபேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திறமையான அதிக ஒரு ஒரு துறையிலையோ ஒரு விஷயத்திலேயோ அதிக திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு குரூப், இன்னொரு குரூப் வந்து கடும் உழைப்பாளிகள், விடாமுயற்சி செய்யக்கூடியவர்கள். இப்போ இந்த ரெண்டு குரூப்பில் யார் வெற்றி அடைவார்கள், இன்றைக்கி இருக்கிற சமூக சூழலில் வந்து வெற்றி அடைவதற்கு அதிக வாய்ப்புள்ளவர்கள் யார் அப்படின்னு ஒரு டிபேட் நடத்தணும்னு வச்சுங்க. இதை வந்து இதுக்கு முடிவு காண்றதுக்கு ஒரு சின்ன வந்து கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கூல் டீச்சர் அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலுக்கு வரும்போது அவங்க moral science, moral value of life பற்றி ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லிட்டு அவங்க கிளாஸை வந்து நடத்துகிறத அவங்க பழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த பர்டிகுலர் நாள் அன்றைக்கி அவங்க கிளாஸ் ரூமுக்கு வரும்போது அவங்க பர்ஸ்லேருந்து எடுத்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் புத்தம் புது சலவை நோட்டு, ஒரு மடிப்பு கிடிப்பு இல்லாத அந்த நோட்டை எடுத்து காமிக்கிறாங்க. இது உங்களில் எத்தனை பேருக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருமே வந்து எல்லாரும் எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்குறாங்க. இப்போ கைகளில் வச்சு அதை நல்லா கசக்கி பால் மாதிரி ஆக்கி நல்லா சின்னதாக கசக்குறாங்க. இப்போ காமிக்கிறாங்க இது யாருக்கு வேணும் அப்படின்னு. எல்லாரும் கை தூக்குறாங்க எங்களுக்கு வேணும்னு. அப்புறம் அதை கீழே போட்டு காலில் மிதிக்கிறாங்க. நோ ரூபா நோட்டை மிதிக்கக்கூடாது, ஒரு கதைக்காக தான் சொல்கிறோம். ரூபா நோட்டை வந்து அதை போட்டு நல்லா காலில் போட்டு கசக்கி அதை மண்ணில் போட்டு இது உருட்டி எடுக்கிறாங்க. இப்போ இது யாருக்கு வேணும்னு கேட்குறாங்க. எல்லாரும் வேணுன்ற கையை இறக்கவே இல்லை, எல்லாரும் வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது புத்தம் புதுசாக அடி வாங்காமல் எந்த விதமான விமர்சனத்துக்கும் ஆளாகாமல் எதுவுமே இல்லாமல் புத்தம் புதுசாக இருக்கும்போது உங்களுக்கு வேணும், அதுக்குண்டான மதிப்பை நீங்கள் வந்து குறைக்கவே இல்லை. அதே மாதிரி அது அடிபட்டு மிதிப்பட்டு கசங்கி காலில் மிதிப்பட்டு எவ்வளோ விஷயங்கள் அழுக்கான பிறகும் கூட அதனோட மதிப்பு கொஞ்சம் கூட குறையவே இல்லை இல்லையா? உங்களுக்கு நீங்கள் அந்த ரூபா நோட்டுக்கு மேலே வச்சிருந்த மதிப்பு, அதுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை, அதை நீங்கள் கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறீங்க. இந்த மாதிரி தான் வந்து வாழ்க்கையில் நம்மளுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் தான் இந்த நோட்டு. இந்த ரூபா நோட்டுக்கு நம்ம எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்குறோமோ அந்த மாதிரி இந்த கடின முயற்சிக்கும் கடின உழைப்புக்கும் விடாமுயற்சிக்கும் வந்து இந்த பணம் ஞாபகம் வரும்போதெல்லாம், பணத்தை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு இது ஞாபகத்துக்கு வரணும். இதை விடாமல் வந்து நீங்கள் அதுக்கு உண்டான மரியாதையை பிடிச்சிருந்தீங்கன்னா மற்றவங்களும் அதே மாதிரி தான் அந்த ரூபா நோட்டுக்கு எல்லாரும் எப்படி மரியாதை கொடுக்குறாங்களோ அது மாதிரி உங்களுடைய கடின உழைப்புக்கும் முயற்சிக்கும் எல்லாரும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மரியாதை ஒரு நாள் கொடுப்பார்கள், அது மதிக்கப்படும். நீங்கள் எவ்வளோதான் மிதிப்பட்டாலும், உங்கள் உழைப்பு வீணடிக்கப்பட்டாலும், கண்டுகொள்ளாமல் விடப்பட்டாலும், அது நசுக்கப்பட்டாலும், பல பேர் காலடியில் மிதிப்பட்டாலும், என்ன நடந்தாலுமே சரி, அதற்கான மரியாதை கொடுக்க வேண்டிய கூட்டத்தில் அது மரியாதை கிடைத்து கொண்டே இருக்கும் என்ற நம்பிக்கை வந்து உங்களுக்கு மாறவே கூடாது அப்படின்றாங்க. இப்போ திறமை அப்படின்றது வந்து ஜெயிக்கும், ஆனால் இந்த கடின உழைப்பும் முயற்சியும் இல்லாமல் திறமை நிறைய இடத்துல வந்து தோத்து போய்விடும். இந்த கடின உழைப்பும் முயற்சியும் நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களை திறமையை முந்தி ஜெயிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அப்போ எதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் அது முடிஞ்சிச்சு இல்லையா?
அடுத்தது எதை விட்டுடணும், எதை பிடிச்சே வச்சிருக்கக்கூடாது, எதை விட்டுடணும் அப்படின்றது. இப்போ ஒரு குரங்கை பிடிக்கிற ஒரு டெக்னிக் ஒன்று வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அந்த காலத்தில் என்னன்னா, ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ளே அந்த குரங்கு சாப்பிட்ற உணவுப் பொருளை போட்டுருவாங்க. அதோட வாய்ப்பகுதி இருக்கு இல்லையா, அது ரொம்ப சின்னதாக ஒரு குரங்கோட கை மட்டும் உள்ளே போயிட்டு வர்ற அளவுக்கான சைஸில் வந்து ஓட்டை போட்டு வச்சுருப்பாங்க. இதுதான் குரங்கை பிடிக்கிறதுக்கான ட்ராப், அந்த பொறி. என்ன இவ்வளோ சிம்பிளாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்போ குரங்கு வந்து அதை கண்ணாடி வழியாக அதுக்கு தெரியும், அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் அதால் எடுக்க முடியாது. ஒரு வழியாக அந்த ஓட்டையை கண்டுபிடிச்சி ஓட்டை வழியாக கை விட்ட உடனே அது உணவுப் பொருளை எடுத்துரும். எடுத்துட்டு அது கை எடுக்க வராது. ஏன்னா உணவுப் பொருளை எடுத்த உடனே கை விரிஞ்சு போயிடும் இல்லையா? அப்படி விரிஞ்சு போனோன்னா அந்த ஓட்டை வழியாக வரவே வராது. அதே சமயத்தில் அது உணவுப் பொருளையும் விடாது, கடைசி வரையும் அது கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துக்கு அந்த குரங்கை வந்து அவங்க பிடிச்சிருவாங்க அப்படின்றது வந்து இது மங்கி ட்ராப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இது ஒரு காமெடியாக இருக்கு இல்லையா? அந்த குரங்கு அதை விட்டுட்டா ஈஸியாக கையை எடுத்துடலாம் இல்லையா? அப்புறம் அந்த குடுவையிலேருந்து அது தப்பிச்சு போயிடலாம் இல்லையா? அந்த ட்ராப்பில் மாட்டாமல் இருக்கும் இல்லையா? அது ஒரு புத்தி கெட்ட குரங்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளும் அதே மாதிரி தான் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் அந்த குரங்கு மாதிரி தான் நம்மளும் இருக்கிறோம். நம்ம அப்படி பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா நம்மளுடைய ஈகோ. நம்மளுடைய ஈகோன்ற ஒரு விஷயம், தான்ன்ற ஒரு அகங்காரம் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்படி ஒரு விஷயம், தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால், தான் தான் சரி, தனக்கு எல்லாம் கட்டுப்பட்டு வரணும், தன்னோட இது அப்படின்ற தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், தனக்கான விஷயம் அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த ஈகோ அப்படின்றத நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீத பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு போயிடுவீங்க. எந்த ட்ராப்லையும் நீங்கள் போய் மாட்டவே மாட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் உங்களோட பிற்கால வாழ்க்கையை யோ யோசனை பண்ணி பாருங்கள். எத்தனை விஷயங்கள், எத்தனை காம்ப்ரமைஸ், எத்தனை இழப்புகள், எத்தனை வாய்ப்புகள் நழுவி போனது, எத்தனை உறவுகளை இழந்தது இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ சந்தோஷங்களை நம்ம இழந்திருக்கணும்னு இந்த ஈகோன்ற காரணத்துக்காக அப்புறமா அதை ரியலைஸ் பண்ணியிருப்போம், அதை சரி பண்ண முயற்சி பண்ணியிருப்போம். ஆனால் பழைய மாதிரி அந்த ஒட்டு ஒட்டுதலோ அந்த வாய்ப்புகளோ அந்த சந்தோஷங்களோ அந்த வெற்றிகளோ நமக்கு முழுமையாக கிடைக்காம போயிடும். ஸோ நீங்கள் விட்டு விட வேண்டிய விஷயம் இந்த ஈகோ. இப்படி நம்ம சொன்னோன்னா நம்மள பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மாற்றி செய்வாங்க. இந்த ஈகோவை வந்து கெட்டியாக வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. எப்படி அந்த பணத்துக்கான மதிப்பு இருக்குல்ல, அது மாதிரி இந்த ஈகோவையும் நம்மளுடைய கடின உழைப்பு முயற்சியை வந்து அந்த குரங்கு பிடிச்சிட்டு இருக்கிற கதையோடையும் ரிலேட் பண்ணி மாற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை. அங்கே வந்து உங்களுக்கு தோல்விகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் உங்கள் லைஃப்பில் மாறும். கரெக்டான சென்ஸில் கரெக்டான விஷயத்தை நீங்கள் புரிந்து கொண்டு அதுக்கு ஏற்றபடி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா அந்த ஈகோன்றது வந்து கத்தி மேலே நடக்கிற விஷயம் மாதிரி கொஞ்சம் இது சுயமரியாதை, சுய நம்பிக்கை, சுய கௌரவம் அது சம்பந்தப்பட்டதாகவும் அது மாறும். இல்லை இந்த பக்கம் வந்து அகங்காரம் பிடித்த திமிர் பிடித்த வேறு விஷயமாகவும் மாறக்கூடியது. இதுக்கு நடுவில் மெல்லிய நூலிழை மாதிரி ஓடக்கூடியது தான் வந்து இந்த ஈகோ. அந்த ஈகோவை விட்டுருங்க. கடின உழைப்பையும் விடாமுயற்சியையும் விட்டுறாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.